சென்னை மணப்பாக்கம் சாலை குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, மணப்பாக்கம் சாலை குண்டும் குழியுமாக காட்சியளித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் எவ்வாறு அவதியடைந்து வருகின்றனர்? கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஜனனி, சென்னை மணப்பாக்கம் பிரதான சாலை என்பது குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதால் இப்பகுதி வழியாக வாகனங்களை இயக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். குறிப்பாக இந்த மணப்பாக்கம் பிரதான சாலை என்பது போரூர், பூந்தமல்லி ஆகிய பகுதிகளை இணைக்கக்கூடிய முக்கிய சாலையாக இருக்கிறது. அதே போன்று போரூர் பகுதியிலிருந்து கிண்டி கத்துப்பாரா பிரிட்ஜ் வழியாக தொடர்ந்து அசோக் நகர், டி நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பயணிக்கக்கூடிய பயணிகளும் இந்த சாலைகளை அதிகமாக பயன்படுத்தி வருகிறார்கள். ஐடி நிறுவனங்கள் அதிகமாக போரூர் பகுதிகளில் இருப்பதன் காரணமாக பலர் இந்த சாலைகளை பயன்படுத்தி வரக்கூடிய நிலையில் இந்த சாலைகள் முழுவதுமாக குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. கடந்த 6 மாதத்திற்கு மேலாக இந்த சாலைகளில் இதே நிலை நீடிப்பதாகவும் இது தொடர்பாக பலமுறை சாலைகளை சீரமைக்க கோரி அதிகாரிகளிடம் முறையிட்டும் கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, சிறிய மழைக்கே சாலைகளில் மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கி இருக்கக்கூடிய சூழலும் காணப்படுகிறது. இதனால் வாகனங்களை இயக்கும் போது பள்ளங்கள் தெரியாமல் அங்கங்கே விபத்துக்கள் நிகழக்கூடிய காட்சிகளும் அரங்கேறுவதாக பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். தற்போது நமது ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் நேரடியாகவே காட்சிப்படுத்துவார். தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை மணப்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய பிரதான சாலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். தற்போது நாம் நேரடியாக பார்க்கக்கூடிய காட்சிகளை பார்த்தோமே என்றாலே தெரியும், நேற்று மாலை சரியாக அரை மணி நேரம் மட்டுமே மழை என்பது கொட்டி தீர்த்தது. அந்த மழைக்கே தற்போது சாலைகளில் மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கியிருக்கக்கூடிய காட்சிகள் என்பது நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக இவ்வழியாக பயணிக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் அந்த மழைநீரில் இறங்கி செல்லக்கூடிய நிலையே காணப்பட்டு வருகிறது. இதனால் உரிய நேரத்திற்கு பணிக்கு செல்ல முடியாத நிலையும் காணப்படுகிறது. மேலும் சாலைகளில் இருக்கக்கூடிய குழிகளில் மழைநீர் தேங்கிக் கொள்வதால் எந்த பகுதியில் குழி இருப்பது என்பது தெரியாமல் அந்த குழிகளுக்குள் வாகனங்கள் இயக்கக்கூடிய சூழல் என்பதும் உருவாகிறது. இதன் காரணமாக இப்பகுதிகளில் விபத்து என்பதும் ஏற்படுவதாகவும் இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக இந்த சாலை 3 கிலோமீட்டர் அளவிற்காக இந்த சாலை என்பது இருக்கிறது. இதில் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் அளவிற்காக இந்த சாலைகள் என்பது உடைந்து ஆங்காங்கே குழிகள் ஏற்பட்டும் ஆபத்தான நிலையிலேயே இருப்பதாகவும் உடனடியாக இந்த சாலைகளை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளை அதிகாரிகள் எடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கிறனர். இது ஒருபுறம் இருக்க, இப்பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகள் என்பதும் நடைபெற்று வருகிறது. ஆனால் அந்த மழைநீர் வடிகால் பணிகளுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது எதுவும் செய்யப்படாமல் ஆபத்தான நிலையிலேயே நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அந்த கம்பிகள் அமைக்கும் பணி என்பது நடைபெற்று வருகிறது. ஆனால் அந்த கம்பிகளுக்கு எந்த ஒரு தடுப்புகளோ அல்லது இங்கு கம்பி இருக்கிறது என்பது தொடர்பான அறிவிப்பு பலகைகளோ அல்ல பணிகள் நடைபெறுகிறது என்பது தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பு பலகைகளும் இல்லாமல் ஆபத்தான நிலையிலேயே நடைபெற்று வருகிறது. இதனால் இரவு நேரங்களில் இந்த சாலைகளில் பயணிக்கும் போது அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாக இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே உடனடியாக மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெறும் பகுதிகளுக்கு தடுப்புகள் அமைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பதும் செய்யப்பட வேண்டும். அதே போன்று அதிகமாக குழிகள் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் தற்காலிக நடவடிக்கையாவது தற்போது எடுக்க வேண்டும் என்பதை பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
ஜெயலானி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.